அப்பு பிரியாணி கடைக்கே பெரிய ஆப்பா வச்சு புட்டாங்களே இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இந்த சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே இந்த அப்பு பிரியாணி கடையை பற்றின வீடியோஸ் தாங்க வந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். சென்னை அயனம்பாக்கத்தில் தான் இந்த அப்பு பிரியாணி கடை வந்து இருக்குங்க. இந்த ஒரு கடையை வச்சிருக்கவர் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக வந்திருக்காரு. நிறைய வீடியோஸ் வந்து இவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டுகிட்டே வந்துட்டு இருக்காரு. இவருக்கு இங்கே மட்டும் இல்லாமல் பல இடத்துல வந்து பிரியாணி கடை வந்து இருக்கு. இவரோட பிரியாணி வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸ்ங்க. இப்படி வந்து இவரோட பிஸ்னஸ் நல்லா போய்கிட்டு இருக்கும்போது திடுதிப்புன்னு என்ன இருக்கு அப்படின்னா, அயனம்பாக்கத்தில் உள்ள இவரோட பிரியாணி கடைக்கு வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து திடுதிப்புன்னு சீலை வச்சுட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கடையில் வந்து ஹைஜீன் மெயின்டைன் பண்ணலை, பிரியாணியும் தரமற்று இருக்கு, அதுக்கப்புறம் அவங்களோட கிச்சனு எதுவுமே வந்து க்ளீனாக வந்து இல்லை, இதனால இந்த கடைக்கு சீல் வைக்கிறோம் அப்படின்னு அவங்க வந்து சீல் வைக்க போனாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்க முடியாமல் அந்த கடை ஓனர் வந்து பயங்கரமாக கொந்தளிச்சிருக்காருங்க. என் கடைக்கு எதுக்கு சீல் வைக்கிறீங்க, நான் எல்லாமே கரெக்டாக தான் வந்து பண்ணியிருக்கேன், பணம் இல்லாதவன் என்றைக்குமே வாழ்க்கையில் முன்னேறக்கூடாதா, இதே பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சீல் வைப்பீங்களா, பணம் இல்லாதவன் மேலே வரவே கூடாதா வரவே கூடாதான்னு அந்த அளவுக்கு ரொம்பவே ஆக்ரோஷமாக வந்து பேசினாரு. இந்த மாதிரி பேசினது மட்டும் இல்லாமல் இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இவரோட கடைக்கு சீல் வைக்க போகிறாங்கன்னு சொன்னவுடனே பெரிய பெரிய அண்டால பிரியாணிலாம் சமைச்சு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பிரியாணி எல்லாத்தையுமே கொண்டு வந்து ரோட்டில் கொட்ட முயற்சி பண்ணிட்டாருங்க. ஸோ அந்த மாதிரி கொட்டும் போது அங்கே உள்ள போலீஸ் அதிகாரிகள் வந்து அதை வந்து தடுத்திருக்காங்க. உடனே இதுக்கு இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, என்னோட உழைப்பு நான் கொட்டுறேன், இதை கேட்கறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து போலீஸ் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் உங்கள் பிரியாணி எங்கே வேணால் கொட்டுங்க, இது என்ன ரோடு உங்களோட சொந்த ரோடா, ரோட்லலாம் பிரியாணி கொட்டக்கூடாதுன்னு இது மாதிரி ரெண்டு பேருக்குமே பயங்கரமான வாக்குவாதம் வந்து போயிருக்குங்க. இந்த ஒரு வாக்குவாதத்துக்கு அப்புறம் எப்படியோ அந்த ஒரு கடைக்கு சீல் வச்சுட்டாங்க. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு வந்துட்டு இருக்குங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தாங்க நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்கு அந்த கடை ஓனருக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்பா அவர் பாவம் இல்லையா, பாவம் அவரே சின்ன கடை வச்சு பொழைச்சிட்டு இருக்காரு, இப்படி இருக்கும்போது அவர் கடையை போய் சீல் வைக்கிறீங்களே, அவர் கடையை சீல் வைக்கிறதுக்கு முன்னாடி எத்தனையோ கடைகள் வந்து இது மாதிரி சுகாதாரம் இல்லாமல் இயங்கிக்கிட்டு இருக்கு, அந்த கடைகள் எல்லாத்துக்குமே சீல் வச்சுட்டு இவரோட கடைக்கு வாங்க. பாவம் ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு உழைச்சி தன்னோட வாழ்க்கைக்கு இவ்வளோ தூரம் வந்து முன்னேறி வந்திருக்காரு, இப்படி இருக்கும்போது அவரை வேணும்னே இந்த மாதிரி வந்து பண்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கான்னு ஒரு சில பேர் இந்த கடை ஓனருக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏன்பா அவர் தப்பு பண்ண போய் தானே அவர் மேல நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க, அவர் வந்து அவரோட ஹோட்டலை நல்லா மெயின்டைன் பண்ணாரு, அவரோட கடையை நல்லா மெயின்டைன் பண்ணாரு அப்படின்னா ஏன் வந்து ஆஃபீஸர்ஸ் போய் சீல் வைக்க போறாங்க, அவர் வந்து கிச்சனை க்ளீனாக வச்சுக்கல, இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கடைக்கு சீல் வச்சிருக்காங்கன்னு நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு ஆதரவாகவும் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இவரோட எமோஷனல் வீடியோ தாங்க சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த கடையை மூடினால 30 பேருக்கிட்ட வந்து வேலை போயிருச்சு. ஏன்னா என்கிட்ட வேலை பார்க்குறவங்கள நான் அவ்வளோ தூரம் வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துக்குவேன். அவங்க நல்லா வேலை பார்த்தாங்க அப்படின்னா டெய்லி டெய்லி கூட அவங்களுக்கு 100 ரூபா வந்து இன்க்ரிமெண்ட் வந்து தருவேன். அந்த மாதிரிலாம் நான் வந்து என்கிட்ட வேலை பார்க்குறவங்கள நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கே இவ்வளோ பெரிய ஆப்பை வச்சுட்டாங்கன்னு இது மாதிரி அப்பு பிரியாணி கடை ஓனர் வந்து பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.